ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும் ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் தேவர்குளம் குளம் குழந்தை ஏரியாக்கள்ல ஜாதி ரீதியா வந்து அங்க உள்ள ஆய்வாளர்கள் அதாவது சப் இன்ஸ்பெக்டர்கள் அருள்ராஜு ராஜா அவங்க போகிற அந்த ரோட்டுகளில் போகிற பசங்களை அதாவது தேவர் குளம் வண்ணி குழந்தை அந்த ஏரியாவில் போகக்கூடிய பசங்களை வந்து என்ன ஜாதின்னு கேட்டு அடிக்கிறாங்க ஒரு ஹெல்மெட்டு போடாட்டால் கூட அவங்கள அங்கேருந்து பைக்கோட அவர் கேஸ் போடாமல் கூட பைக்கோட கூட்டு போய் அந்த அவங்கள வந்து சாதி ரீதியான முறையில் துன்புறுத்தல் பண்ணுறாங்க அப்படிங்குறத அந்த பசங்க அந்த ஏரியாவில் ரொம்பலாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே உள்ள பெரியோர்கள்கிட்ட சொன்ன உடனே அங்கே எல்லாருமே அந்த உள்ள கிராமத்துக்கெல்லாம் சேர்ந்து பல தடவை போய் அங்கே சொல்லும் போது அது சரியான ரெஸ்பான்ஸ்கள் இல்லைங்க இல்லை என்னோடனே ஒரு நம்ம ஒரு ஒரு போராட்டம் மாதிரி ஒரு முற்றிய போராட்டம் மாதிரி சேர்ச்சில் போனோம்னால் அதுக்கடுத்து நமக்கு வந்து மேலதிகர்களுக்கு இந்த கவனத்துக்கு போய் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு மறியலோ ஒரு ஆர்ப்பாட்டமோ பண்ணோன்னு போகும்போது அந்த இடத்துக்கு போகும்போது எசகி ராஜா தம்பி எசகி ராஜா வந்து பிஎம்டி அறக்கட்டையில் அவரும் போய் இருக்கும்போது அவரை கைது பண்ணுறாங்க கைது பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு போகும்போது வண்டி குணந்தில் வேறு ஒன்றும் இல்லை என்ன பிரச்சனைங்க இங்கே வந்தவரை நீங்கள் இது பண்ணுறிய அவரை இறக்கி விடுங்கன்னு சொல்லி ஆட்கள் போய் முன்னாடி போய் நின்றுருக்காங்க அது வைஸ் பிரசிடென்ட் அவர் பேரு வள்ளி நாயகம் அப்ப ஏஎஸ்பியில இருந்து எல்லா அதிகாரிகள் போலீஸ்காரங்க எல்லாருமே மறைச்ச ஆட்களை இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா காவல்துறை நினைச்சிருந்தா அதை பக்குவமா பேசி அப்புறப்படுத்தியிருக்கலாம் காவல்துறை நண்பர்கள்னு சொல்றாங்க அதை இவ்வளவு அதாவது பாதிக்கப்பட்டது ஒரு ஜாதி ரீதியாக செயல்படுறாங்க அதிகாரிகள் அப்படிங்கிற ஒரு இதுக்காகத்தான் இந்த பிரச்சனை இதுக்குத்தான் ஒரு போராட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க என்ன நோக்கத்துக்கு இவங்க போராட்டத்துக்கு இது பண்ணாங்களோ அது கூட இல்லாமல் அப்போ ஜாதி வெறியோடு தான் ஜாதி சமுதாய வெறியோட தான் ஒரு ஒரு யாராக இருந்தாலும் ஒரு தலைவனை ஒரு சமுதாய தலைவன் இப்போ நானும் யாராக இருந்தாலும் ஒருத்தர் அவங்க கண்ணுக்கு முன்னாடி சமுதாயத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனால் யாராக இருந்தாலும் தடுக்கிறது இயற்கை ஒரு அக்யூஸ்டை ஒரு சாராய வியாபாரிய ஒரு ஊருக்குள்ளேருந்து கட போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போனால் கூட அந்த ஊருக்காரவங்க அவங்க சாராய வியாபாரியாக இருப்பான் இருந்தாலும் கஞ்சாய வாரிய இருந்தால் கூட அவனை என்ன செய்வாங்க நாலு பேரும் சொந்தக்காரன் ஊருக்காரன் இறக்கி விட்டு போங்க சார் ஸ்டேஷனுக்கு வர கூப்பிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை இவருக்கு வந்துக்கிட்டு ஏற்கனவே எல்லாமே இது பண்ணி ரிமாண்ட் எல்லாமே சட்ட ரீதியை அவங்க வந்து இவர் அரெஸ்ட் பண்ண வரலை அப்போ இதே மாதிரி ஒரு தடுக்கக்கூடியது ஒரு அவன் சமுதாய தலைவருங்கிற இதில் இருக்கும்போது தடுக்கும்போது அந்த பொதுமக்களை பக்குவமாக சொல்லி சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை நீங்கள் அவர் மேலே ஒன்றும் இல்லை நாங்கள் முன்ன நாங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவர் கூட்டு போகிறோம் ஒரு பிரச்சனை தரக்கூடாதுக்காக கூட்டு போகிறோம்னு சொல்லி இவங்கள நினச்சிருந்தால் இவ்வளோ ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு பண்ணியிருக்கலாம் ஆனால் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த வல் வள்ளிநாயகங்கிறவரை அந்த ஊரில் வந்து எந்த பிரச்சினைனாலும் அங்கே சமுதாய ரீதியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நியாயம் பேசக்கூடியவர் ஒரு பிரச்சனை ஏதாச்சுன்னா சொல்லக்கூடியவர் அப்போ எதுவுமே சொல்லாமல் சபாபதிங்கிற அவர் மாணவர் இன்ஸ்பெக்டர் அவர் தானா ஆரம்ப அவர் தான் இறங்கின உடனேயே அவர் உட்கா அவர் நமக்கு மறுத்த உடனேயே குறிப்பிட்டு அவரை லத்தி சார்ஜர் அவரையும் ஃபஸ்ட்டு அடிச்சிருக்கிறார் அடிச்சுட்டு தளத்தில் மர்ம உறுப்புலையே ஸ்போர்ட்ஸ் கால்கிட்ட மிதிச்சு அடிச்சு தாறுமாற அடிச்ச உடனே பெண்கள் இப்போ நம்ம போன மேலே போனேன் பெண்கள் வந்து கொன்றுவாங்கன்னு சொல்லி பெண்கள் ஊட போய் மறைச்சி விழுந்த உடனே அதுகளுக்கு அப்புறம் காயம் ஒரு பொம்பளைக்கெல்லாம் கை ஒடிய வேண்டியது வளையல் வளையலை நெலிஞ்சு கிடக்குது அப்ப இது இந்த அதிகாரம் யாரு கொடுத்தா அப்படிங்கறது தெரியல பாதிக்கப்படுறோம் சாதி ரீதியாக எங்களை வந்து எல்லாருமே வந்துக்கிட்டு எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க சாதி ரீதியா சாதியை சொல்லி கேஸ் போடுறாங்க நீ என்ன ஜாதின்னு கேட்டுக்கிட்டு முதல்ல போனோடனே நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் கேஸ் போடுறாங்க அடிக்கிறாங்க ஒரு சின்ன பையன் ஏதாச்சும் ஒரு தவறு பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அந்த தேவர் உள்ள ஸ்டேஷனுக்கு போனால் என்ன செய்கிறாங்களாம் அவர் அப்பா வர சொல்லி விட்டு கன்னத்தில் அடுறாங்கிறா அந்த அருள்ராஜுங்கிறவர் கண்ணத்தில் யார் அப்பா விட்டு பிள்ளைய சரி நம்ம பிள்ளை இந்த கேஸ்னால் ஒரு அடிச்சுட்டா நம்ம பிள்ளையில சேஷன் வச்சு நம்ம அடிச்சிட்டோம்னா இதனால நம்ம மயமில் கேஸ் போட மாட்டாங்க அப்படின்ட்டு அவர் அடிக்கிறாரு சினிமா படத்தில் சொன்னது மாதிரி சத்தம் வரல ஓங்கி ஆடுறாங்கிறதான் தகப்பனை இதை விட ஒரு கொடுமை என்ன இருக்கு ஒரு பெத்த பிள்ளைய ஒரு குற்றவாளியா இருந்தா கூட அடுத்தவங்க அடிச்சா எவ்வளவு ஒரு சேஷனுக்குள்ள வச்சுக்கிட்டு இதெல்லாம் நடந்தது உண்மை இதெல்லாம் மனித உரிமை இது சொல்ல முடியாது மறக்க முடியாது சேசனு நீ கண்டி ஒரு பிரச்சனை இருந்தா கூட தகப்பை இல்லாத நேரத்தில் ரெண்டு அடி அடிச்சுட்டு கூட ஒண்ணுமில்லனு தான் நியாயம் மனிதாபிமானம் தாப்பன விட்டு அடிக்க விடுறதுதான் தகப்பன விட்டு அடித்து ச சத்தம் வரல ஓங்கி ஆடுறாங்கிறதா மகனை தாப்பனை விட்டே அடிக்க எந்த கொடுமைன்னு இது இதுன்னு தெரியல தேவர் சமுதாயம் என் தேவரான திருடங்களா தேவர் சமுதாயம் போல திருடன்னு பேசுகிற அளவுக்கு இருக்குது அதான் ஏற்கனவே ஒரு சக இருந்துச்சு இந்த ஏரியாக்களில் ஒரு சட்டங்கள் முதல்ல இருந்தது அதாவது நெல்லை மாவட்டம் இப்போ வந்து ஒருங்கிணைந்த நிலை மாவட்டம் அது தென்காசி நெல்லை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இதில் தான் வந்து இந்த ஜாதிங்கிற ரீதியான பிரச்சனைகள் காவல்துறையால் வருதுங்கிறதுனால தான் முதல்ல இருந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதிகளை அதிகாரிகளை இங்கே இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சுருந்தாங்க அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு ஆனால் இப்போ பழையபடி அதே நிலைக்கு வந்துருச்சு தமிழக அரசு கிட்ட கேட்கறதுக்கு என்ன என்னுடைய எங்களுடைய இது என்னன்னா மெஜாரிட்டியான இருக்கக்கூடிய சமுதாயம் இந்த மூணு மாவட்டத்தில் அந்த அதிகாரிகள் இல்லாமல் இருந்தாலே இவங்களை புறாத்தி வேற பக்கம் போடலாம் அப்படி போட்டாலே இந்த சாதி பிரச்சனை இங்கே பெருசாக வராது ஏன்னு கேளுங்க இப்போ இந்த ஒரு சாதி பிரச்சனை வருது இப்போ இந்த வண்டி குழந்தை தேவப்படுத்தி நடக்குதுன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி வேற சாதிக்காரன் பிரச்சனை பண்ணுறாங்க அதிகாரிகள் பண்ணுறாங்க பிரச்சனை வந்ததுக்கு அடுத்து அதை சரி பண்ணுறதுக்கு யாரை கொண்டு வராங்க அவன் ஜாதிக்காரனை தேவை பாதிக்கப்பட்ட தேவரை கொண்டு வந்து காமர்மேஸ் நாடார் பாதிக்கப்பட்ட நாடார கொண்டு பாதி இது பண்றது இப்படி இது பண்றாங்க அதனால நான் என்ன சொல்றேன் எங்களுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு கவனத்துக்கு போன ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணும்போது சொல்ல வேண்டியிருக்கோம் இந்த மூணு மாவட்டத்தை பொறுத்தவரை தேவமாறு தேவர்கள் தேவர் அதிகாரிகள் நாடார்கள் தேவேந்தோளை இந்த மூணு பேர் மூணு சமுதாயம் மட்டும் இந்த மாவட்டத்தில் அதிகாரிகள் இல்லாமல் மற்ற சமுதாயத்தை சேர்ந்த அதிகாரிகளோ மற்றவங்களோ இருந்தாங்கன்னா ஒரு எந்த பிரச்சனையும் இந்த மூணு மாவட்டத்தில் வராது இது வந்து இப்போ இருக்கிறதுலையா இப்போ நான் ராமநாதபுரம் மாவட்டம் பசுமன் ஒரு காலத்தில் வந்து சாதி சண்டையினால எங்கே இருக்கும் அங்கே தான் இருக்கும் இன்னைக்கு எங்கள் மாவட்டங்கள்லாம் ராமநாதபுரம் சிவகங்கையெல்லாம் ஒருங்குணைந்த ராமநாதவட்டம் விருதுநகர்லாம் இப்போ ரொம்ப பக்குவத்துக்கு வந்துருச்சு ஆனால் அங்க இருந்து வந்தவங்க தான் இங்கே எல்லாருமே ஆனால் இந்த மாவட்டம் மட்டும் இந்த ரெண்டு மாவட்டம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் சாதி மோதல் பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னையை பொறுத்தவரை என்ன சொல்கிறேன்னா அந்த அதிகாரிகளை பொறுத்து தான் சொல்கிறேன் ஒவ்வொருத்தருடைய லாபிகளும் வேறு மாதிரி இருக்குது அவங்கவுங்க சாதிகளுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குறிப்பாக இந்த மூணு சாதி தேவை மாதிரி இருக்க வேண்டாம் நாடாறு இருக்க வேண்டாம் தேவேந்திர குழவர அதிகாரி இல்லாமல் இந்த ரெண்டு மாவட்டத்தில் பார்த்தால் எந்த பிரச்சனையும் என்னைய பொறுத்தவரை என் என்னுடைய அது வராது இரண்டாச்சுன்னா இப்போ ஒரு தேவ மாதிரி ஒரு அதிகாரிகள் இங்கே ஒரு ஆள் இருக்கிறாரு ஒரு கடுமையாக ஒரு பிரச்சனைக்கு பண்ணுறாங்க அப்படின்னா மத்த சாதிக்காரன் சாதி பார்த்து தான் பண்றாங்க நினைக்கிறாங்க ஒரு நாடார் அதிகாரி இருக்காரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் எங்களுக்கு எப்படி தெரியும் என்ன நினைக்க வேண்டியிருக்கு அப்ப இவர்தான் அப்படிங்கிற என்ன வரும் இந்த ரெண்டு மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த மூணு ஜாதியும் இல்லாம மத்த எந்த ஜாதியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லாம இருந்தால் எந்த பிரச்சனை வராது அதனால இந்த அதிகாரிகளை பொறுத்தவரை இந்த அதிகாரிகளை பொறுத்தவரை பொ அதாவது காவல்துறைக்கு இந்த ரெண்டு மாவட்டமும் அமைதியாக இருக்கணும் இந்த மூணு மாவட்டமும் அமைதியா இருக்கணும் அரசுக்கும் கெட்ட பேர் வரக்கூடாது அப்படின்னா இந்த நடவடிக்கை எடுத்தாலே இப்ப வடநாட்டில் இருந்து வர்றாங்க அதிகாரிகள் அவங்களால எந்த பிரச்சனையும் பெருசா இருக்காது அவங்க ஜாதி பார்க்க மாட்டாங்க அது போக இன்னொன்னு சொல்றேன் ஒரு பைக்கில் போகும்போது ஒருத்தர் மஞ்சள் கட்டியிருக்கேன் இது அவனுடைய அடையாளம் அவன் தப்பு பண்ணி வேற ஜாதிக்கு இடைஞ்சல் பண்ணானா அவன் மேலே கேச போடுங்கொழுங்க ஏன்டா கயிறு கட்டுறன்னு அடிக்கிறது நேதாஜி படத்தை வண்டியில் ஒட்டினா கிழிக்கிறது சண்டை போடுறது தேவரையா படத்தை போட்டால் ஒட்டினா அதை ஜாதி ரீதியாக அதை ஜாதி ரீதியாக பார்த்துக்கிட்டு இது பண்ணுறது அது அவனுடைய உரிமை முதல்ல வந்து இந்தியன்னா அடுத்து தமிழாக அடுத்து அவன் ஜாதி தேவராக இருந்தாலும் சரி நாடாக இருந்தால் அவனுடைய ஜாதி அவனுடைய அவனை அடுத்த சாதிக்கு இடைஞ்சலோ வேறு ஜாதிக்கு இடைஞ்சல் பண்ணி பண்ணுறான்னா கேசை போடுங்க என்ன பண்ணுங்கள் அவன் ஜாதி இப்போ இப்போ வட மாநிலத்தில் இல்லையா ரெட்டின்னு போடுறாங்க இப்ப யாதவ்னு போட்டு பேர் போடுறாங்க இப்போ மோடிங்கிறது ஒரு ஜாதி தான் எல்லாருமே அவங்க ஜாதியை வந்து தைரியமா இது பண்றாங்க இல்லையா இன்னைக்கு வர்ற ஐபிஎஸ் அதிகாரி கூட அந்த அந்த எம்பளத்தோட தான் வர்றாங்க எங்கேயும் அது அவங்களுக்கு பெருமையாக இருக்குது தமிழ்நாட்டில் மட்டும் என்ன பிரச்சனைங்கிறேன் இது ஜாதி நடக்குது ஒருத்தனை ஒருத்தனை பிரிச்சு தானே பண்றாங்க இப்போ இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொரு ஜாதியும் மோதல் விட்டா தானே

இடையில அந்த இதுலாம இருந்து இப்ப பழையபடி ஆரம்பிக்குது அது என்ன நோக்கத்துக்கு அப்படிங்கிறது தெரியல கோரிக்கை வந்து ஜாதி ரீதியான எந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதிகாரிகள் செயல்பட்டா அவங்க அந்த அதாவது வந்து ஒருவட்டம் எந்த சாதியா இருந்தாலும் தேவமான இருந்தாலும் தேவமர அதிகாரியா இருந்தாலும் இருந்தாலும் அந்த இடத்துல அவங்களை பணி நீக்கணும் பண்ணணும் அந்த இடத்துல இருந்து அவங்களை அப்புறப்படுத்தணும் இப்ப இந்த இடத்துல தேவர் குலத்துல ஒரு அதிகாரிகள் அந்த அளவுக்கு இருக்குன்னா வேற பக்கம் பண்ணட்டுங்கிறேன் அதான் எங்களுடைய கோரிக்கை அடுத்து போராட்டங்கள்னா படிக்கிற பசங்களோட படிக்கிற பசங்கள் ப இப்ப அந்தங்க ஒரு சபாபதியன இப்ப அந்த ভাইস প্রেসিডেন্ট இல்லையா அவர் பல்லி நாயகர் இல்லையா அவருடைய பொண்ணு எந்த திமே இடத்துக்கே இல்லை அதை கூட எஃப்ஐஆர் அந்த குடும்பத்தையே பழி வாங்குறது மாதிரி இருக்குது இப்போ ஒரு பதினாறு வயசு பையன் இப்போ மனிதாய்மனா இருந்தா ஒரு ஒரு காவல் எஃப்ஐஆர் போட்டு ஒரு கோர்ட்டுக்கு போய்ட்டா அவனுடைய Beale வைப்போ அவனுடைய வாழ்வாதாரமே பாதிக்கும் ஒரு பதினாறு விஸ்வனு அதாவது சீர்திருத்த பள்ளியில் சேர்க்குறாங்கன்னா இவங்களுக்கு மனிதாபிமானமே தான் அர்த்தம் ஏன் அந்த படிக்கக்கூடிய வயல பெரிய கொலைக்குற்றம் அதாவது அங்கே நடந்த சம்பவம் எப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு சமுதாய சாதி ஊர்களில் மோதி இங்கிட்டு நாலு கொல அங்கிட்டு நாலு கொலம் விழுந்தால் எப்படி லத்தை சார்ஜ் பண்ணி அந்த ஊரை அடக்குமுறை பண்ணுவாங்களோ அதே மாதிரி தானே இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லையே ஒருத்தரை கைது பண்ணி கூப்பிட்டு வராங்க அதை தடுக்கிறாங்க நான் சொன்ன சொன்னது மாதிரி தானே ஒரு அக்யூஸ்ட்டை கூப்பிட்டு போனால் கூட அந்தந்த கிராமத்தில் உள்ளவே அவன் உறவினர் வந்து வண்டியை மறைக்கிற தடுக்கத்தானே அதை போலீஸ் மாத்திரம் சமாளிச்சுதானே கொண்டு போகுது யாரையும் லத்தி சார்ஜ் பண்ணியோ முப்பத்தி நாற்பது பேர் கேஸ் போட்டோ எதுவுமே எந்த இடத்துல சம்பவம் நடந்தது இல்லையில அதாவது சமுதாய ரீதியாக அதிகாரிகள் எங்களை பழி வாங்குறாங்க அப்படிங்கிறக்கத்தான இந்த போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு முயற்சி பண்ணாங்க ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு ஊற்றிலா யார் வந்து நியாயம் கிடைக்க நியாயம் வேணும்னு போகிறாங்களோ அவங்க மேலேயே முப்பத்தி ரெண்டு பேருமே கேஸ் சிறைச்சாளர் இருக்கான் பாருங்க அஞ்சு ஆறு பேர்

இவங்கள இந்த அளவுக்கு எஃப்ஐஆர் போட்டு உடனே தூக்கணும்னு இல்லை அப்படி இருந்தா நினைச்சிருந்தா அந்த ஊர்ல முக்கியமானவங்களை நாலு பேர்த்தனாலும் இவங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வந்திருக்கலாம் இந்த ஊர்ல முப்பத்தி ரெண்டு பேரையும் முப்பத்தி ரெண்டு பேரையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா